திருஞானசம்பந்தர் தேவாரம், திருநீலகண்டம். திருச்சிற்றம்பலம். அவ்வினைக்கிவ்வினையாமென்று சொல்லும் மஃதறிவீர். அவ்வினைக்கிவ்வினையாமென்று சொல்லும் மஃதறிவீர். உய்வினை நாடாதிருப்பதும் உந்தம கோணமன்றே. உய்வினை நாடாதிருப்பதும் உந்தம கோணமன்றே. கைவினை செய்தெம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம். கைவினை செய்தெம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம். செய்வினை வந்தெம்மை தீண்ட பெறா திருநீலகண்டம். செய்வினை வந்தெம்மை தீண்ட பெறா திருநீலகண்டம். அவ்வினைக்கிவ்வினையாமென்று சொல்லும் மஃதறிவீர். காவினையிட்டும் குலம் பல தொட்டும் கனிமனத்தால். காவினையிட்டும் குலம் பல தொட்டும் கனிமனத்தால். ஏவினையாலேயில் மூன்று எரித்தீரென்றிரு பொழுதும். ஏவினையாலேயில் மூன்றெரித்தீரென்றிரு பொழுதும். பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோம். பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோம். தீவினை வந்தெம்மை தீண்ட பெறா திருநீலகண்டம். தீவினை வந்தெம்மை தீண்ட பெறா திருநீலகண்டம்.
முளைத்தட மூழ்கிய போகங்களும் மற்றவையும் எல்லாம். முளைத்தட மூழ்கிய போகங்களும் மற்றவையும் எல்லாம் விளைத்தலை யாவனங் கொண்டு எமையாண்ட விரிசடையீர். விளைத்தலை யாவனங் கொண்டு எமையாண்ட விரிசடையீர். இலைத்தலை சூலமும் தண்டும் மழுவும் இவை உடையீர். இலைத்தலை சூலமும் தண்டும் மழுவும் இவையுடையீர். சிலைத்தமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். சிலைத்தமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். முளைத்தட மூழ்கிய போகங்களும் மற்றவையும் எல்லாம் விண்ணுலகாள்கின்ற விச்சாதாரர்களும் வேதியரும். விண்ணுலகாள்கின்ற விச்சாதரர்களும் வேதியரும் புண்ணியரென்றிரு போதும் தொழப்படும் புண்ணியரே. புண்ணியரென்றிரு போதும் தொழப்படும் புண்ணியரே. கன்னிமையாதன மூன்று உடையீரும் கழலடைந்தோம். கன்னிமையாதன மூன்று உடையீரும் கழலடைந்தோம். திண்ணிய தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். திண்ணிய தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். விண்ணுலகாள்கின்ற விச்சாதாரர்களும் வேதியரும் மற்றினையில்லா மலை திரண்டு அன்னத்தின் தோளுடையீர். மற்றினையில்லா மலை திரண்டன்னத்தின் தோளுடையீர். கெற்றமையாட்கொண்டு கேளாதொழிவதும் தன்மை கொல்லோ. கிற்றமையாட்கொண்டு கேளாதொழிவதும் தன்மை கொல்லோ. சொற்றுணை வாழ்க்கை துறந்து உம் திருவடியே அடைந்தோம். சொற்றுணை வாழ்க்கை துறந்து உம் திருவடியே அடைந்தோம். செற்றமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். செற்றமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். மற்றினையில்லாமலை திரண்டன்ன தின் தோளுடையீர். மறக்கு மனத்தினை மாற்றி எம் ஆவியை வற்புறுத்தி. மறக்கு மனத்தினை மாற்றி எம் ஆவியை வற்புறுத்தி. பிறப்பில் பெருமாந்திருந்தடி கீழ்பிழையாத வண்ணம். பிறப்பில் பெருமாந்திருந்தடி கீழ்பிழையாத வண்ணம். பறித்த மலர் கொடு வந்தோமை ஏத்தும் பணியடியோம். பறித்த மலர் கொடு வந்தோமை ஏத்தும் பணியடியோம். சிறப்பிலி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். சிறப்பிலி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். மறக்கு மனத்தினை மாற்றி எம் ஆவியை வற்புறுத்தி. கருவை கழித்திட்டு வாழ்க்கை கடிந்தும் கழலடிக்கே. கருவை கழித்திட்டு வாழ்க்கை கடிந்தும் கழலடிக்கே. உருகி மலர் கொடு வந்தோமை ஏத்துதும் நாமடியோம். உருகி மலர் கொடு வந்தோமை ஏத்துது நாமடியோம். செருவில் அரக்கனை சீறி அடர்த்தருள் செய்தவரே.
செருவில் அரக்கனை சீரில் அடர்த்தருள் செய்தவரே. திருவிழி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். திருவிழி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். கருவை கழித்திட்டு வாழ்க்கை கடிந்தும் கழலடிக்கே. நாற்ற மலர் மிசை நான் மோகன் நாரணன் வாது செய்து. நாற்ற மலர் மிசை நான் மோகன் நாரணன் வாது செய்து. தோற்றமுடைய அடிமுடியும் தொடர்வு அறியீர். தோற்றமுடைய அடியும் முடியும் தொடர்வறியீர். தோற்றினும் தோற்று தொழுது வணங்குவதும் நாமடியோம். தோற்றினும் தோற்று தொழுது வணங்குதும் நாமடியோம். சீற்றமதாம் வீணை தீண்ட பெறா திருநீலகண்டம். சீற்றமதாம் வீணை தீண்ட பெறா திருநீலகண்டம். நாற்ற மலர் மிசை நான் மோகன் நாரணன் வாது செய்து. சாக்கிய பற்றும் சமனுருவாகி உடைய ஒழிந்தும். சாக்கிய பட்டும் சமனு உருவாகியுடையொழிந்தும். பாக்கியமின்றி இருத்தலை போகமும் பற்றும் விட்டார். பாக்கியமின்றி இருத்தலை போகமும் பற்றும் விட்டார். பூங்கமழ் கொன்றை புரிசடையீர் அடி போற்றுகின்றோம். பூங்கமழ் கொன்றை பூரி சடையீரடி போற்றுகின்றோம். தீக்குழி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். தீக்குழி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம்.
பிறந்த பிறவியிற் பேணியென் செல்வன் கழலடைவான். பிறந்த பிறவியிற் பேணி என் செல்வன் கழலடைவான். இறந்த பிறவி உண்டாகில் இமையவர் கோனடி கண். இறந்த பிறவி உண்டாகில் இமையவர் கோனடி கண். திறம்பயில் ஞான சம்பந்தன் செந்தமிழ் பத்தும் வல்லார். திறம்பயில் ஞான சம்பந்தன் செந்தமிழ் பத்தும் வல்லார். நிறைந்த உலகினில் வானவர் கோனொடும் கூடுவரே. நிறைந்த உலகினில் வானவர் கோனொடும் கூடுவரே. வானவர் கோனொடும் கூடுவரே. திருச்சிற்றம்பலம்.